ம் சார், ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டன் ஐம்பத்தஞ்சு டன் அடிக்கிறேன் சார். ஏக்கர் ஒரு ஏக்கரில் வந்து சார். என் பேர் முத்துராஜா, திருப்பாச்சேத்தி ஊர். நான் வந்து சக்தி சுகர்ஸுடைய விவசாயி. நான் வந்து தலைக்கரும்புக்கு வந்து பதினஞ்சு மூடை ஏக்கருக்கு வைக்கிறேன். ஏக்கருக்கு பதினஞ்சு மூடை வச்சு ஆவரேஜ் வந்து ஐம்பத்தஞ்சு டன் அடிக்கிறேன். ரெண்டாம் கட்டைக்கு வந்து இருபது மூடை பொடி வச்சேன், நூறு டன் அடிக்கிறேன் ரெண்டு ஏக்கரில். அடுத்து இப்போ மூணாம் கட்டைக்கு நாற்பத்தெட்டு டன் அடிக்கிறேன். இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நான் வந்து தோகை வந்து மல்சிங் போட்டு சுத்தம் பண்ணி தீ வைக்கிறதே கிடையாது. இன்கார்பரேட்டர் போட்டு சுத்தம் பண்ணி இந்த மல்சர் போட்டு ஓட்டுறதுனால வந்து உரமாகி போகுது, தண்ணி ஈரப்பதம் காக்கிறது, தீ இது மண் முழு உரம் உரமாக்கிறது. அதனால வந்து இந்த விவசாயங்களை வந்து இந்த மாதிரி எளிய முறையில் செஞ்சால் நல்லா yield கிடைக்குது.
சார், என் பேர் வந்து மலைச்சாமி சார். நான் திருப்பாச்சேத்தி சக்தி சர்க்கரை கோட்ட அலுவலகத்தில் கரும்பு அலுவலராக பணிபுரிந்து வருகிறேன் சார். எங்கள் பகுதியை சேர்ந்த திருப்பாச்சேத்தி கிராமத்தை சேர்ந்த திரு முத்துராஜா என்ற விவசாயி வந்து கடந்த இருபது வருடங்களாக கரும்பு பயிர் நமது ஆலைக்கு செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்காரு. அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே வருஷம் வருஷம் கரும்பு போட்டுட்டு வர்றாரு. இந்த கடந்த மூன்று வருடங்களாக வந்து நடவு கரும்புல வந்து ஐம்பத்தஞ்சு டன் மகசூலும், அதுக்கடுத்த முதல் கட்டையில வந்து ஐம்பது டன் மகசூலும், இப்போ ரெண்டாவது கட்டையில நாற்பத்தெட்டு மகசூல் எடுக்கிறாரு. இந்த மகசூல் எடுக்கிறதுக்கு வந்து அவர் ஆக்சுவலாக வந்து நாலு அடியில பட்டம் போட்டிருக்காரு. தோகையை வந்து கம்ப்ளீட்டா வந்து எரிக்கிறது இல்லை. டிராஸ் மல்ச்சர் வந்து டிராஸ் மல்ச்சர் பண்ண சொல்லிடுறோம். அப்புறம் இடையுழவு பண்றதுக்கு இன்கார்பரேட்டர் பண்ணி பண்ணிடுறாரு. எல்லாமே மெஷினரி ஒர்க் தான் பண்றாரு.
கரும்புகளுக்கு வந்து உரம் கொடுத்துக்கிட்டே இருந்தா தான் சார் நம்மளுடைய மகசூல் கூடிக்கிட்டே டன்னேஜ் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு டன் அடி அடிச்சிட்டு வரலாம். ஆக வருஷம் வருஷம் கரும்பு உரத்தை கூட்டிக்கிட்டே வரணும். முதல் தலை கரும்புக்கு ஒரு பதினஞ்சு டன் பதினஞ்சு மூடை பொடி கொடுக்கணும். அடுத்து கட்டை கரும்புக்கு இருபது மூடை, அடுத்து மூணாம் கட்டை இருபத்தி ரெண்டு, இப்படி நான் நாலாம் கட்டைக்கு நான் விடுற மாதிரி பார்க்குறேன். ஆக இருபத்தஞ்சு டன் இருபத்தஞ்சு மூடை கொடுத்தாத்தேன் ஆவரேஜ் அந்த டன்னை விடாம கொண்டுட்டு வரலாம். அதனால வந்து உரத்தை வந்து சம்சாரி எந்த லெவல்லையும் குறைக்காதீங்க. குறைக்காம நான் நல்ல முறையாக உரத்தை வச்சு நல்ல முறையாக விவசாயம் பண்ணுங்க.
இது போக வந்து ஒவ்வொரு வருடம் வந்து உரத்தினுடைய அளவை வந்து கூடுதலாக சிபாரிசு பண்ணணும். அதாவது ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து ஒரு பதினஞ்சு மூடை ஏக்கருக்கு வந்து வைங்கன்னு சொன்னோம். ரெண்டாவது வருஷம் வந்து இதே இன்னொரு அஞ்சு மூடை சேர்த்து இருபது மூடை வைங்க அப்படின்றத பரிந்துரை பண்ணணும். இப்போ மூன்றாவது வருஷம் வந்து ஒரு இருபத்தி மூணு மூடை ஒரு ஏக்கருக்கு வச்சிருக்காரு. இந்த உர அளவு கூட்டையில முதல் வருஷம் இருந்த சத்துக்கள் எடுத்தது போக ரெண்டாவது வருஷத்துக்கு பற்றாக்குறை இருக்கையில நம்ம உர அளவு கூட்டுறதுனால அந்த மகசூலினுடைய இழப்பு வந்து பெரிய அளவுக்கு குறையாம ஒரு மகசூல் வந்து கான்ஸ்டன்டா ஒரு ஐம்பது டன் மகசூல் வர்றதுக்கு வந்து ஒரு நிரந்தரமா வந்துட்டு இருக்கு. இன்னும் அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு முறை வந்து கட்டை வைக்கிறது கூட நாங்கள் சிபாரிசு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரும் தயாரா இருந்துட்டு இருக்காரு.
சார் ரெண்டாம் கட்டை கரும்புக்கு வந்து சார் பதின பதினஞ்சு மூடை யூரியா கொடுத்துருக்கேன், ஒரு மூடை பொட்டாசு, ரெண்டு மூடை சல சல்பேட்டு, மொத்தம் இருபத்தி மூணு மூடை கொடுத்துருக்கேன் ஆவரேஜ். என்னை சத்யசோசிலேருந்து இந்த மாதிரி செய்யுங்கன்னு என்னை சொன்னாங்க, அதுபடி செஞ்சுட்டேன். நல்லா ஓரளவு இப்போ மவுசில் வந்து அவனை எதிர்பார்த்த மவுசில் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அதுக்கு அடி அடி உரக்காரன் வந்து தோயை வந்து தீ வைக்கக்கூடாது. இப்படி செஞ்சால் விவசாயம் வந்து ரொம்ப எளிய முறையான தோகை தான். இது வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு டன் குப்பைக்கு சமானம். இது நாக்கலாம்பூச்சி உருவாகுது, உரமும் தண்ணி ஈரப்பதம் பதம் காக்குது, களையும் வர போற களையும் கட்டுப்படுத்துது. அதனால இந்த மல்சிங் போட்டு தோயை வந்து யாரும் எந்த விவசாயம் தீ வைக்காம இதை பாதுகாப்பு பண்ணி நல்ல முறையாக மவுசூல் எடுக்கணும். அப்படி எடுத்தால் வந்து ஆவரேஜ் ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு இருந்து ஆட்டோமேட்டிக் அடிச்சுட்டே வரலாம். இதுல எந்த yield குறையிறக்கே வேலையே கிடையாது. இது வந்து சத்யசோசம் மூலியமா எனக்கு இந்த இதை மாதிரி செய்ய சொன்னாங்க, நான் அது மாதிரி செஞ்சு பாக்குறேன். நல்ல yield பரவாயில்ல. நீங்க வந்து நல்ல முறையா தீ வைக்காம அந்த உரத்தை வந்து வருஷம் வருஷம் கூட்டிக்கிட்டே வந்தாத்தேன். தலைக்கரும்பு பதினஞ்சு மூடை வச்சேன், ரெண்டாம் கட்டைக்கு இருபது மூடை வச்சேன், இப்ப மூணாம் கட்டைக்கு இருபத்தி ரெண்டு மூடை வச்சேன். இனி அடுத்து என்னோட இலக்கு வந்து இருபத்தஞ்சு மூடை வைக்க போறேன். இது மவுசூல் அந்த அப்ப வந்து ஆவரேஜ் வந்து குறையாம வந்துடும் அப்படின்னு.